ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா கேப்டன் ஜாக் ஸ்பேரோடைய Pirates of the Caribbean Part 2 தான் பார்க்குறோம். இந்த மூவியோட ஸ்டோரி எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா வில்லியம் டேனருக்கும் எலிசபெத்துக்கும் திருமணம் நின்று போகுது. அதுக்கு ரீசன் யாரு அப்படின்னா கேப்டன் ஜாக் ஸ்பேரோ தான். பார்ட் 1 கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக் ஸ்பேரோவை இங்கிலாந்து வந்து தூக்கில் போடுவாங்க. அந்த தூக்கில் இருந்து வில்லியம் டேனரும் எலிசபெத்தும் காப்பாற்றி அவரை மறுபடியும் கடலுக்குள்ளேயே அனுப்பி வச்சிருவாங்க. இந்த காரணத்தினால இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய இங்கிலாந்துடைய தளபதி வந்து இவங்க ரெண்டு பேர்த்தோடைய திருமணத்தை நிப்பாட்டி இவங்கெல்லாம் வந்து கைது பண்றாரு. கைது பண்ணி கொஞ்ச நேரம் கழிச்சு தளபதி வந்து வில்லியம் டேனரை அழைச்சி, உனக்கு ஒரு நான் டீல் ஒன்று கொடுக்குறேன், நீ வந்து கேப்டன் ஜாக் ஸ்பேரோவை கண்டுபிடிச்சு அவன் கையில் இருக்கக்கூடிய திசைமானி, அதாவது காம்பஸை நீ கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தனா உன்னுடைய மனைவியை ரிலீஸ் பண்ணிட்டு உங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஃபியூச்சர்ல நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு வந்து அவன் உத்தரவாதம் கொடுக்குறான். இதை நம்பி நம்ம வில்லியம் டேனரும் நம்ம கேப்டன் ஜாக் ஸ்பேரோவா தேடி அலைகிறாரு. அந்த சமயத்துல நம்ம கேப்டன் ஜாக் ஸ்பேரோவை காட்டுறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா பிளாக் வேர்ல்ட் கப்பல்ல அப்படியே கிங் மாதிரி கேப்டன் jack sparrow இருக்கிறாரு. அவர் கையில பார்த்தீங்கன்னா ஒரு சாவியோட வரைபடம் ஒன்று இருக்குது. அந்த சாவியை வச்சு ஒரு பெட்டகத்தை திறக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாரு. அந்த பெட்டகத்துக்குள்ள பணம் இருக்கலாம், நகை இருக்கலாம், வயிறு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கூட இருக்கவங்களாம் சொல்றாங்க. பட் அதுக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னு நம்ம கேப்டன் ஜாக் ஸ்பேரோவுக்கு தெரியும். இப்போ இந்த சாவியை தேடி அலையிறதுக்காண்டி நம்ம கேப்டன் jack sparrow போறாரு. அப்போதான் will Tanner வந்து நம்ம கேப்டன் ஜாக் ஸ்பேரோவை மீட் பண்றான். மீட் பண்ண உடனே will Tanner வந்து இந்த மாதிரி என்னுடைய காதலியை இங்கிலாந்து கவர்மெண்ட் வந்து கைது பண்ணிட்டாங்க, நான் எலிசபெத்தை காப்பாற்றணும் அப்படின்னா உங்ககிட்ட இருந்த காம்பஸை என்கிட்ட கொடுத்தா அப்படின்னா நான் அதை கொண்டு போய் இங்கிலாந்துடைய தளபதிகிட்ட கொடுத்துட்டு என்னுடைய காதலியை மீட்டு நாங்கள் ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு வந்து கேப்டன் ஜாக் ஸ்பேரோட்ட உதவி கேட்குறான். அதுக்கு நம்ம கேப்டன் jack sparrow இதை நான் உனக்கு தரணும் அப்படின்னா நீ எனக்கு ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த சாவியை நீ கண்டுபிடிச்சு கொடு அப்படின்னு சொல்லி நம்ம கேப்டன் jack sparrow will டேனர்கிட்ட சொல்றான். உடனே will Tanner இது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி வந்து பிளேயிங் கப்பல் கேப்டன் கேள்விப்பட்டிருக்கியா, டேவி ஜான்ஸ், அவர்கிட்ட தான் வந்து இந்த சாவி இருக்கு, அந்த சாவியை நீ எப்படியா திருடி கொண்டு வந்து என்கிட்ட தரணும் அப்படின்னு வந்து சொல்றான். உடனே நம்ம வில்லியம் டேனருக்கு வேற வழி இல்லாம எலிசபெத்தை காப்பாத்தக்காண்டி இந்த டீலை ஒத்துக்கிட்டு அந்த பிளேயிங் கப்பலுக்குள்ள போறான். அந்த பிளேயிங் கப்பலுடைய கேப்டன், அதாவது இந்த படத்தோடைய வில்லன் டேவி ஜான்ஸ் தான் பெரிய வில்லன். அது அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கடல்ல யாராவது உயிருக்கு வந்து போராடிக்கிட்டு இருப்பாங்களா, அவங்கள காப்பாத்தி உன் உயிர் மேல உனக்கு ஆசை இருக்கு அப்படின்னா நீ எனக்கு ஒரு 100 வருஷம் வந்து அடிமையாயிரு அப்படின்னா நான் உன் உயிரை காப்பாத்தேன், இல்லைன்னா நீ இப்பவுமே செத்து போ அப்படிங்கிற மாதிரி வந்து டீல் பேசுவான். உடனே அவங்களும் உயிர் மேல ஆசைப்பட்டு 100 வருஷம் இவனுக்கு அடிமையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கப்பல்ல அடிமையா இருக்காங்க. இந்த சமயத்துல தான் will Tanner வந்து அங்க உள்ள இருப்பான். இப்பதான் அவனுக்கு தெரிய வருது தன்னுடைய அப்பா பூஸ்டா பில் டேனர் வந்து இங்கதான் இருக்காரு அப்படின்னு. அவர் எப்படி அங்க மாட்டினார் அப்படின்னா, பார்ட் 1ல பார்போசா வந்து அந்த குகைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஜாக்கை வந்து ஒரு கடற்கரையில விட்டுட்டு போயிடுவாங்க. இதை தட்டி கேட்டனால நம்மளுடைய பூஸ்டா பில் டேனரை வந்து கடலுக்குள்ள கல்லை கட்டி போட்டுருவாங்க. உடனே அவர் உயிரை காப்பாத்தினாரு இந்த வில்லன் தான். அதுக்காண்டி இவர் 100 வருஷம் அவனுக்கு அடிமையா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த டேல தான் will Tanner வந்து அங்க போறான். அங்க போனதுக்கு அப்புறம் அந்த சாவியை அவங்க கிட்ட இருந்து ஆட்டையை போட்டு கப்பலுக்கு திரும்பி வராரு நம்ம will Tanner. Will Tanner வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஜாக்கு எல்லாருமே சேர்ந்து அந்த பெட்டி இருக்கிறதையும் கண்டுபிடிச்சி அந்த சாவியை போட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள வந்து ஒரு இதயம் இருக்குது. அது யாரோட இதயம் அப்படின்னா நம்ம டேவி ஜான்ஸோட இதயம். அந்த இதயத்தை கொன்னுட்டோம் அப்படின்னா அங்கே இருக்க எல்லாருமே தப்பிச்சுடுவாங்க. அதுக்காண்டி will Tanner வந்து ட்ரை பண்ணா அதை கொல்லணும் அப்படின்னு. ஆனால் ஜாக் ஸ்பாரோ கொல்ல விட மாட்டான். எதுக்காக captain Jack Sparrow Will Turner வந்து அந்த இதயத்தை குத்த போகும்போது தடுத்தாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேப்டன் jack Sparrow Davy Jones கிட்ட வந்து கடனாளியா இருப்பாரு. என்ன கடன் அப்படின்னா, தனக்கு பிளாக் வேர்ல்ட் கப்பலை சொந்தமாக்கி அதுக்கு கேப்டன் ஆக்கி கொடுத்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு அடிமையா இருப்பேன் அப்படின்னு வந்து அவர்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டிருப்பார் போல. இதனாலதான் டேவி ஜான்ஸ் தன்னுடைய கடனை திரும்ப வாங்குறதுக்காட்டி அங்கே வந்திருப்பாரு. அவர் வரமாட்டார். அவருக்கு பதிலாக ஒரு மிருகம் வந்து அவரை தூக்கிட்டு போயிடும். இந்த காரணத்துக்காட்டி தான் நம்ம கேப்டன் jack Sparrow பயந்து அதுக்கு முன்னாடி ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சாவியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு, இந்த சாவி இருந்துச்சுன்னா ஒரு பெட்டகத்தை திறந்து அந்த பெட்டகத்துக்குள்ள நம்ம டேவி ஜான்ஸோடைய இதயம் இருக்கு, அந்த இதயத்தை வச்சு அவனை பிளாக்மெயில் பண்ணி தன்னுடைய கடனை அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுவார். பக்கா பிளான் ஒரு பொட்டு கூட பிசுறு தட்டாமல் கரெக்டாக நடக்கும். ஜாக் ஸ்பாரோ நினைச்ச மாதிரியே அந்த இதயத்தை கண்டுபிடிச்சி ஒரு மஞ்சாடியில அடைச்சி வச்சிருப்பாரு. அந்த மஞ்சாடியை இங்கிலாந்துடைய பழைய தளபதி வந்து ஆட்டையை போட்டு கொண்டு போயிடுவாரு. அவர் எப்படி அங்கே வந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவரும் எலிசபெத்தும் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ல மீட் பண்ணுவாங்க. எலிசபெத் வந்து ஜெயில இருந்து தப்பிச்சு அந்த பார்க்கு வந்துருவா வில்லியமை தேடி. இந்த டயத்துல தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தளபதி வந்து அவருடைய வேலை போனதுனால குடிச்சு ஒரே மாதிரி ரொம்ப சோகத்தில் இருப்பாரு. அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி நம்ம ஜாக் ஸ்பாரோவையும் கண்டுபிடிச்சிருவாங்க. ஜாக் ஸ்பாரோ உடனே இவங்களையும் கூப்பிட்டு தன்னோட டீம்ல வந்து சேர்த்துட்டு வருவாரு. ஜாக் ஸ்பாரோட்ட இருந்து அந்த ஒரு இதயத்தை திருடிட்டு போய் பிரிட்டிஷ் இங்கிலாந்துட்ட கொடுத்தோம் அப்படின்னா அவங்க தனக்கு பழைய தளபதி போஸ்டிங் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தளபதி அதை ஆட்டையை போட்டு போயிடுவாரு. பட் நம்மளுடைய கேப்டன் jack Sparrow அந்த மஞ்சாடிக்குள்ள தான் அந்த இதயம் இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம டேவி ஜான்சன் மிரட்டுவார். பட் அதில் ஒன்றுமே இருக்காது. கடைசியாக நம்ம ஜாக் ஸ்பாரோவை அந்த கடல் மிருகம் வந்து கொள்ளுத மாதிரி வந்து காட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது பார்ட் 3ல தான் தெரிய வரும். பட் பார்ட் 3க்கான லீடை வந்து பார்ட் 2லே கொடுத்துட்டாங்க. கேப்டன் டேவிட் ஜான்ஸுடைய இதயம் அந்த பெட்டிக்குள்ள தான் இருக்குன்னு நினச்சிட்டு அதை திறந்து பார்ப்பான். பட் அந்த பெட்டிக்குள்ள இதயம் இருக்காது. இதுக்கப்புறம் வில்லன் என்ன பண்ண போறான் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வந்து அந்த இடத்துல வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் ஜாக் ஸ்பாரோவை அந்த கடல் மிருகம் வந்து முழுங்கிருக்கும். இந்த கப்பலே வந்து தரமட்டமாக ஆக்கியிருக்கும். வில்லியம் டேனரு, நம்ம எலிசபெத்து, கிப்ஸு எல்லாரும் சேர்ந்து மறுபடியும் கேப்டன் ஜாக் ஸ்பாரோவையும் அந்த கப்பலையும் மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டைம் டிராவல் பண்ண போறாங்க. அதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு பார்போஸா அவங்க கூட வர போறாங்க. பார்போஸா பார்ட் 1லேயே இறந்து போயிட்டாரு. பார்ட் 2ல எப்படி மறுபடியும் வாராரு அப்படிங்கிற நிறைய கேள்வியோட பார்ட் 2 வந்து முடிச்சிட்டாங்க. பார்ட் 3யை பார்த்தானோ அப்படிங்கிற ஒரு வெறி இந்த இடத்துல வந்துருச்சு. பார்ட் 2 எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பார்ட் 2 ரொம்ப அருமையா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா நம்ம ஜாக் ஸ்பாரோடைய காமெடிக்கு சொல்ல வார்த்தை கிடையாது. அவ்வளோ சூப்பராக வந்து காமெடி பண்ணியிருக்காரு. தமிழ் டப்பிங் நொறுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். படத்தோட விஷுவலைசேஷன், படத்தோட டைரக்ஷன் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கு. படத்தை மஸ்ட் வாட்சபிள் மூவி அப்படின்னு நான் சொல்லுவேன். பார்ட் 3யை நான் உங்களை பார்த்துட்டு வந்து ரிவ்யூ பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.